அன்னைக்கெல்லாம் நம்ம பெரியவங்க பேச்சை கேட்டு தானே வளர்ந்தோம். ஆனால் இப்போ இருக்க பிள்ளைங்களை பார்த்தா பெரியவங்க பேச்சை கேட்க மாட்டேங்குதுங்க. அதுங்க பேச்சை தான் நம்ம கேட்குற மாதிரி இருக்குப்பா. ஆமாம், அன்னைக்கு கூட்டு குடும்பமாக இருக்கும்போது வீடு நிறையா சொந்தம் நிறையா இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லாம் தனி குடித்தனமாக போயிட்டாங்க. ஆனால் வீடுகளில் சொந்தங்களும் குறைவாகவே இருக்குது. அன்னைக்கெல்லாம் வருமானம் குறைவு தான், ஆனால் சந்தோஷம் நிறைவாக இருந்துச்சு. இன்றைக்கி சம்பாத்தியம் நிறையா இருக்குது, ஆனால் சந்தோஷம் குறைவாக இருக்குது. அன்று பெரியவங்களை வழி நடத்தி நம்மெல்லாம் நடந்து போனோம். இப்போ எல்லாம் சிறியவர்கள் வழி நடத்துவதை பார்த்தா நம்மளுக்கு பயமாக இருக்குது. ஆமாம், இப்போ இருக்க காலமெல்லாம் எல்லாமே மாறி போச்சு. அன்னைக்கெல்லாம் நம்ம வந்து கதை பேசிக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருந்தோம். இப்போ எல்லாம் பார்த்தோம்னா அவங்கவுங்க கையில் தொலைபேசி இருக்குது, அதை கண்டு பேசிக்கிட்டே போகிறாங்க. வேறு யாரும் நினைக்கவே மாட்றாங்க. யார் எப்படி போனால் நமக்கு என்னன்னே நடந்து போய்கிட்டு இருக்காங்க. பின்னாடி வர்றவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு கூட திரும்பி கூட பார்க்க மாட்றாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறது? எல்லாமே அன்றும் இன்றும் ஆயிடுச்சு. அதனால் நம்மளும் இந்த காலத்துக்கு தக்கனி மாறிக்கிடுவோம்.
ஆனால் எப்பொழுதும் அந்த காலம் இந்த காலம் என்று சொன்னாலும் நம் பேர பிள்ளையெல்லாம் சொன்ன பேச்சை கேட்க மாட்டேதுன்னு பிள்ளைங்க சொல்லுதுங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க? அதுங்க நம்ம பிள்ளைங்க நம்ம பேச்சை கேட்டுச்சுங்க. அது மாதிரி அவங்க பிள்ளைகளும் அவங்க பேச்சை கேட்குற மாதிரி நம்ம பிள்ளைய நடந்துக்க வைப்போம். வேறு என்ன பண்ண முடியும்? இப்போ இருக்க காலகட்டத்துக்கு மாதிரி நம்மளும் மாறிக்கிடுவோம். பிள்ளைய கைகள் தொலைபேசிகள் ரொம்ப அதிகமாக கொடுத்த பெற்றவங்களில் நம்ம பிள்ளைகளும் உண்டு தான். நம்ம பிள்ளைகளும் பேர பிள்ளையிட்ட தொலைபேசியை அதிக நேரம் கொடுக்குதுங்க. அதனால் அந்த பிள்ளைகள் வந்து பாடம் கற்றுக்கல கொஞ்சம் தாழ்வாக இருக்குதுங்க. செல்ஃபோன்லேயே எல்லாமே மூழ்கிறதுங்க. இனிமேல் அதை கொஞ்சம் மாற்றுவோம். நீங்களும் சிறுகதை ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன். பிள்ளைகளுக்கு கொஞ்சம் அனுபவமாக இருக்கும் அல்லவா?